வணக்கம் தமிழ் ஆன்மீக அன்பர்களே, இந்த வருடத்தின் கார்த்திகை தீப திருநாள் குறித்தும் தீபம் ஏற்ற வேண்டிய நேரம், எத்தனை தீபம் ஏற்ற வேண்டும், வழிபாட்டு முறைகள் ஆகியவை குறித்தும் இன்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை போன்ற ஆன்மீக தகவல்களை அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலை இப்போதே சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுகின்ற பண்டிகைகளில் முக்கியமானதாக கார்த்திகை தீபம் விளங்குகிறது. இது தீபத்தின் ஒளியின் முக்கியத்துவத்தை உலகிற்கு உணர்த்துகின்ற ஒரு பண்டிகையாகும். புராணங்களின்படி ஒருமுறை சிவபெருமான் மற்றும் திருமால் ஆகிய இருவருக்கு இடையே தங்களிடையே யார் பெரியவர் என்கின்ற சர்ச்சை ஏற்பட்ட பொழுது சிவன் ஜோதி பிழம்பாக நின்ற நாளே கார்த்திகை தீபமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தீப ஒளியானது நம் வாழ்வில் உள்ள இருளை நீக்கி ஞானம் மற்றும் செல்வத்தை கொண்டு வரும் என்கிற நம்பிக்கையுடன் இந்த பண்டிகையானது கொண்டாடப்பட்டு வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் இது சிறப்பாக கொண்டாடப்படும் ஒரு பண்டிகையாகும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டைய கார்த்திகை தீபம் திருவிழாவானது கிருத்திகை நட்சத்திரம் டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை நான்கு நாற்பத்தி எட்டு மணிக்கு தொடங்கி டிசம்பர் நான்காம் தேதி பிற்பகல் மூன்று எட்டு வரை நீடிக்கிறது. எனவே தீபம் ஏற்றுவதற்கு டிசம்பர் மூன்றாம் தேதி மாலை ஆறு மணி என்பது பொருத்தமான நேரமாகும். சில பஞ்சாங்கங்களின்படி கார்த்திகை நட்சத்திரம் நீடிப்பதன் அடிப்படையில் டிசம்பர் நான்கு வியாழக்கிழமையன்றும் கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. இருப்பினும் திருவண்ணாமலையில் மகா தீபமானது டிசம்பர் மூன்றாம் தேதி ஏற்றப்படுகிறது என்பதால் இந்த டிசம்பர் மூன்றாம் தேதியே தீப திருநாள் கொண்டாடுவதற்கு உகந்த நாளாகும். இனி கார்த்திகை தீப திருவிழாவின் வழிபாட்டு முறைகள் குறித்து பார்ப்போம். திருக்கார்த்திகை தினத்தன்று காலையில் நீராடி உபவாசம் இருந்து மாலையில் தீபம் ஏற்றிய பிறகு உணவருந்துவதுதான் சிறந்தது. நாள் முழுவதும் சிவபெருமான் அல்லது முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருக்கலாம். பொதுவாக மாலை வேளையில் சூரியன் மறைந்த பின்னர் ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் தீபம் ஏற்றுவது உகந்தது. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய பிறகு நம் வீடுகளில் தீபம் ஏற்றலாம். தீபம் ஏற்றிய பின்னர் முருகப்பெருமான், விநாயகரை மனதார வழிபடலாம். கந்த சஷ்டி கவசம், சிவபுராணம் உள்ளிட்ட பக்தி பாடல்களை பாடுவது மிகவும் சிறந்தது. பொரி உருண்டை, அப்பம், அவல், பாயாசம் போன்றவற்றை தயார் செய்து இறைவனுக்கு படைத்து குடும்பத்தாருக்கும் அண்டை வீட்டாருக்கும் கொடுக்கலாம். ஏற்றுகின்ற விளக்குகளின் எண்ணிக்கையை பொறுத்தவரை கார்த்திகை தினத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை குறிக்கும் வண்ணம் குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு தீபங்கள் ஏற்றலாம். தீபம் ஏற்றுவதற்கு அகல் விளக்குகள் மிகவும் சிறந்தது. கடைகளில் கிடைக்கின்ற செயற்கையான விளக்குகளை விடுத்து மண் விளக்குகளை வாங்கி அதை சுத்தம் செய்ய வேண்டும். விளக்குகளை தண்ணீரில் ஊற வைத்து சுத்தப்படுத்தி காயவிட வேண்டும். பின்னர் அவற்றிற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து நல்லெண்ணெய் தீபமிட்டு வீடு முழுவதும் விளக்குகளை ஏற்றலாம். சமையலறை, படுக்கையறை, மொட்டை மாடி, நிலைவாசல் என்று அனைத்து இடங்களிலும் தீபம் வைக்க வேண்டும். விளக்கேற்றும் முறையை பொறுத்தவரை தீபத் திருநாளன்று இத்தனை விளக்குகள் தான் ஏற்ற வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. உங்களால் எத்தனை தீபம் ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்கள் ஏற்றலாம். பூஜையறை, வாசல், கொல்லைப்புறம், துளசி மாடம், ஜன்னல்கள் என அனைத்து இடங்களிலும் ஐந்து, ஏழு, ஒன்பது, பதினொன்று என்று ஒற்றைப்படை எண்ணிக்கையில் தீபம் ஏற்றலாம். வாசலின் இருபுறமும் தலா ஒன்று, வீட்டின் நடுப்பகுதியில் ஒன்று, துளசி மாடத்தில் ஒன்று, பூஜை அறையில் மூன்று அல்லது ஐந்து தீபங்கள் ஏற்றுவது சிறப்பானதாகும். அனைத்து தீபத்திற்கும் நெய் இட முடியாதவர்கள் ஒன்று அல்லது இரண்டு தீபங்களுக்கு மட்டும் நெய்யை பயன்படுத்தலாம். விளக்கிற்கு அடியில் வாழை இலை, பூவரச இலை அல்லது தட்டு போன்றவற்றை பயன்படுத்துவது சிறப்பானதாக அமையும். கிருத்திகை நட்சத்திரம் என்பது முருகப்பெருமான் அவதரித்த நட்சத்திரம் என்பதால் அறுகோண தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பானதாகும். மாலை ஆறு மணிக்கு திருவண்ணாமலை தீபம் ஏற்றப்படும் காட்சியை பார்த்து முடித்த பின்னர் வீட்டு வாசலில் நட்சத்திரம் வரைந்து அதன் ஆறு முனைகளிலும் அறுகோண தீபம் ஏற்றி சரவண பவ என்று எழுதி வழிபடலாம். அறுகோண தீபம் ஏற்றி வழிபடுவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் திருமணமாகாதவர்களுக்கு திருமண வரத்தையும் நல்கும் என்று கூறப்படுகிறது. வீட்டில் பூஜைகளை முடித்த பின்னர் கோயில்களில் நடக்கும் திருக்கார்த்திகை சிறப்பு பூஜைகளிலும் சொக்கப்பனை கொளுத்தும் நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளலாம். சொக்கப்பனை நிகழ்வு என்பது இறைவன் மனிதர்களுக்கு மட்டுமல்ல, உலகில் வாழும் நாய், பூனை போன்ற அனைத்து ஜீவராசிகளுக்கும் மோட்ச பாதை கிடைக்க வேண்டும் என்று இறைவன் காட்டும் ஒளியின் பாதையை குறிக்கும் நிகழ்வாகும். இந்த புனித நாளில் முறையாக விரதம் இருந்து தீபம் ஏற்றி வழிபட்டு இறைவன் அருளை நிறைவாக முழுமையாக அனைவரும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே இந்த வீடியோவின் நோக்கமாகும். இந்த வீடியோ குறித்த உங்களது கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். மறக்காமல் தமிழ் ஆன்மீகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஆன்மீக நாட்டம் மிகுந்த அன்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.